அனைவருக்கும் வணக்கம். என் கிணத்தை காணும் சார், வட்ட கிணறு சார், வத்தாத கிணறு சார்னு சொல்லி போலீஸ் போய் புகார் கொடுத்த வடிவேலு மாதிரி என் தெருவை காணும் சார்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் கொடுத்து கலெக்டர் ஆஃபீஸே பரபரக்க வச்சிருக்காரு ஜிபி முத்து. டிக்டாக் மூலமாக அறிமுகமாகி ப தமிழ்நாடு முழுக்க செத்தப்பயல நாரப்பயலங்கிற ஒற்றை வாசகத்து மூலமாக போய் சேர்ந்தவர் ஜிபி முத்து. ஒரு காமெடியன், ஒரு ஜோக்கரு, கோமாளித்தனமாக பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நபர் ஒட்டுமொத்தமான ஊரையும் எதிர்த்து நிற்கிறாரு. நேற்று ஜிபி முத்துடைய வீட்டு வாசல்ல ஜிபி முத்துடைய ஊரை சார்ந்த சொந்தக்காரங்களே கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜிபி முத்து ஒழிக அப்படின்னு முழக்கம் போடுற நிலைமைக்கு ஜிபி முத்து ஊரை பகைச்சிருக்காரு. ஊர் பக்கம் நியாயம் இருக்கிறதா, ஜிபி முத்துவின் பக்கம் நியாயம் இருக்கிறதா, இந்த பிரச்சனைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
கண்ணும் கண்ணும் அப்படிங்கிற படத்துல வடிவேலுடைய காமெடி நம்ம எல்லாரும் சிரிச்சுட்டு கடந்து போனோம். ஆனால் அந்த காமெடிக்கு பின்னால் இருக்கக்கூடிய வலி எவ்வளவு அப்படிங்கிறது ஜிபி முத்து புகார் கொடுத்த பிறகு தான் நமக்கே தெரிய வருது. இந்த கிணறு தான் சார் வெளியே இவ்வளோ தூரத்தில் பெரிய கிணறா இருந்துச்சு, இதை எடுத்துட்டு இதில் ஒரு பனைமரத்தை பூட்டி வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு வடிவேல் சொல்கிற மாதிரி அங்கே கிணத்தை காணோம், இங்கே கீழே தெருவை காணோம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தாலுகாவுக்கு உட்பட்ட உடன்குடி, அங்கே தான் ஜிபி முத்து கீழத்தெரு அப்படிங்கிற பகுதியில் வசித்து வந்திருக்காரு. இந்த கீழத்தெருவில் இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வீடு சொந்தமாக வாங்கியிருக்காரு. இந்த கீழத்தெருவில் இருபது ஆண்டுகளாக கீழத்தெரு அப்படிங்கிற ஒரு தெருவே இல்லாத அளவுக்கு ஆக்கிரமிப்பு நடந்திருக்கிறது. எங்கள் தெருவை கண்டுபிடிச்சு கொடுங்க, ஆக்கிரமிப்புகளை அகற்றுங்கள், ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து எங்கள் தெருவை காப்பாற்றி கொடுங்க அப்படிங்கிறது ஜிபி முத்து கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர்கிட்ட அவரும் அவருடைய மனைவியும் கொடுத்த புகாருடைய சாராம்சம். புகாரை படித்து பார்த்து மாவட்ட ஆட்சி என்னங்க இருபது வருஷமா இருபது வருஷத்துல தெருவே காணும்னு சொல்றாரு. ஒரு தெருவை காணாம ஆக்க முடியுமா? ஒரு பொது பாதையை எப்படி ஆக்கிரமிக்க முடியும்? விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் விசாரணை நடந்து கொண்டிருக்க இது பத்திரிகையாளர்கிட்ட ஜிபி முத்து பேசும்போது இந்த மாதிரி அந்த ஊரில் கூடிய ஒரு குறிப்பிட்ட குடும்பம் இந்த தெருவை ஆக்கிரமிச்சிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிச்சு இன்னைக்கு தெருவே இல்லாமல் போச்சுன்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாமல் பல்வேறு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை ஊருக்கு வர வச்சு வீடியோ எடுத்து போடுறாரு, பேசுறாரு. பாருங்க தெருவை காணோம், இந்த தெருவில் தான் வந்து புதுசாக கோயில் வேற கட்டிக்கிட்டு இருக்காங்க, இந்த கோயிலும் வந்து கிட்டத்தட்ட ஆக்கிரமிப்பு தான், இப்போ தெருவுக்குள்ளே யாருமே வர முடியாத அளவுக்கு ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி அவர் அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை காணொலியாக சொல்றாரு.
உடனடியாக ஊர்க்காரங்க மொத்தமாக திரண்டாங்க. ஊர்ல கோவில் கட்டுவதற்கு எதிராக ஜிபி முத்து கிளம்புறான். கோவில் எவ்வளவு முக்கியம், இது நாங்கள் பாரம்பரியமாக பல தலைமுறைகளாக வழிபட்டு வரக்கூடிய கோயில், அந்த கோயில் கட்டுறதுக்கு ஜிபி முத்து எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கலாம்னு சொல்லி ஊர் மக்கள் கிளம்புறாங்க. ஆனால் ஜிபி முத்து வச்ச கோரிக்கை என்னன்னா, இந்த தெருவில் ஆக்கிரமிப்பு இருக்கிறது, கீழே தெருங்கிற ஒரு தெருவே இல்லை அப்படின்னு சொல்லி வடிவேலு கிணறு வெட்டின ரசீது என்கிட்ட இருக்கிற மாதிரி ப்ளூ பிரிண்ட் இருக்குடா கொய்யால, ப்ளூ பிரிண்டை பாருங்கடா, இரு வருஷத்துக்கு முன்னாடி நத்தம் சர்வே எண் இருநூத்தி முப்பத்தி மூணுல கீழே தெரு அப்படின்னு சொல்லி காமிக்குது. இப்போ இந்த கீழே தெருவை எங்க? இதை நீங்க எதுக்கு ஒரு குடும்பத்தை சார்ந்த மீறி மீறி பட்டா போட்டு பத்திரம் போட்டு பத்திரம் போட்டு பத்திரம் போட்டு இந்த தெருவே இல்லை, தெருவை தின்னுட்டாங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசுறாரு. இந்த பக்கம் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஜிபி முத்து வந்து இந்த கோவில் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல, நேற்று ஜிபி முத்துக்கு எதிராக ஒட்டுமொத்தமான ஊர்க்காரங்கள்ல ஒரு ஐம்பது பேர் ஜிபி முத்து வீட்டு வாசல போய் நின்று ஜிபி முத்து ஒழிக, ஜிபி முத்து ஒழிகன்னு கோஷம் போட, இந்த பக்கம் ஜிபி முத்தும் பதிலுக்கு பதில ஜிபி முத்து ஒழிகன்னு சொல்லி முழக்கம் போட்டது மட்டும் இல்லாம ஒரு நியாயமான கேள்வியை கேட்டார். ஜிபி முத்துவின் பக்கம் ஒரு நியாயம் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, எந்த சாமி இவ்வளவு பெரிய கோவிலை ஆக்கிரமித்து, தெருவை ஆக்கிரமிப்பு, பொது பாதையை ஆக்கிரமித்து கோவில் கட்ட சொல்லி கேட்டுச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. உண்மையிலேயே எல்லாருக்கும் ஒவ்வொரு வழிபாடு இருக்கு, யாருடைய வழிபாட்டிலையும் நம்ம வந்து தலையிட முடியாது. ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு வழிபாடு இருக்கு, அதில் நமக்கு தலையிட முடியாது. ஆனால் ஒரு பாதையை ஆக்கிரமித்து பிரம்மாண்டமாக கோவில் கட்டி, பிரம்மாண்டமாக வந்து சத்திரம் கட்டி, பிரம்மாண்டமாக அந்த கோவிலுக்கான சுற்றுச்சூழலை எழுப்ப வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? ஒரு பொது இடத்துல யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு கோவில் கட்டப்பட்டால், ஒரு கோவில் வந்து பிரம்மாண்டம் அமைக்கப்பட்டால் எந்த மாற்றுக்கிறது இல்லை. இந்த இடத்துல தான் சாமி கோயில் கட்டணுமா அப்படின்னு சொல்லி சாமி கேட்டுச்சா அப்படிங்கிற கேள்வியை ஜிபி முத்து கேட்கிறார். ஜிபி முத்து ஒரு நாத்திகவாதியாக இருந்து இல்லை வேறொரு மதத்தை சார்ந்தவராக இருந்து இந்த கேள்வி எழுப்பினா அது தப்பாக போயிருக்கும். ஜிபி முத்து சாமி கும்பிடக்கூடியவர், விழுந்து விழுந்து கும்பிடக்கூடியவர். அவர் சொல்றாரு, எந்த சாமி இந்த இடத்துல ஆக்கிரமிச்சு கோயிலை கட்டுங்கன்னு சொல்லிச்சுங்கிறாரு. இந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கு?
என்னுடைய வீடு பூரியமான வீடு இருக்கு, அது இருக்கு. கோயிலை வந்து தெருவையும் இதையும் ஆக்கிரமிச்சு கட்டுறாங்க. கேட்க போனாச்சுன்னா அராஜகம் பண்றாங்க. பண்ணிக்கிட்டு ஊர்ல ஒரு தனிப்பட்ட ரெண்டு நபர் இந்த கோயிலை வந்து நான் நிப்பாட்டுன்னு சொல்லவே இல்லையே. நான் இப்ப எல்லாம் சொல்றேன், கோயிலை வந்து நிப்பாட்டுன்னு சொல்லவே இல்லை. கோயிலை நிப்பாட்டினது பஞ்சாயத்து, பேரூராட்சி. பேரூராட்சி கோயிலை கட்டக்கூடாதுன்னு சொல்லி பேரூராட்சி நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. கோயிலுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. கீழே தெருவுங்கிறதே காங்கல. ஒரு உடன்குடி பெருமாள்புரத்துல பேரூராட்சிக்கு சொந்தமான கீழே தெருவுங்கிறதே காங்கல. கீழே தெருவு, கிளமேல் பாதை, தென்னுடல் பாதை, கிளமேல் பாதைங்கிறது எல்லாத்தையுமே அடைச்சி அடைச்சி செய்யறாங்க. நீங்களும் பார்த்திருப்பீங்க. எனக்கு எனக்கு பாதையை தாங்க, என் வழியை விடுங்கன்னு இருக்கேன். எந்த சாமியாட்டம், எந்த கோயிலாட்டம், எந்த அம்மனாட்டம் எங்க அவன் வீட்டை மர இந்த கோயிலை கோயிலை கட்டு அதை கட்டு எந்த சாமி சொல்லியிருக்கா? எந்த சாமியும் சொல்ல. சாமி மூணுக்கு மூணு இடமோ பத்துக்கு பத்து இடமோ இருந்தால் போதும், சாமி நம்ம நல்லது செய்யும். நானும் சாமிக்கு பண்ண வந்தேன். என்னமோ நான் வந்து பாகிஸ்தானங்கார மாதிரியும், இவங்க எங்க ஊர்ல இருக்கிற அவ்வளவு இந்தியாக்கார மாதிரியும் என்னங்க? ஆ?
gp muthu வைத்த கோரிக்கையில் நியாயம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் கிராமங்களில் வாழ்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளில் ஏற்கனவே நாம சின்ன பிள்ளையில பார்த்த தெருக்கள் இப்போ ஊரில் இருக்கான்னா சத்தியமாக கிடையாது. எங்கள் ஊர்லேயும் கிடையாது, இதை பார்த்து கொண்டிருக்கிற எவர் ஊர்லேயும் கிடையாது. சின்ன பிள்ளையில நம்ம ஒரு தெரு பார்த்துருப்போம், அந்த தெரு அழகாக நேர் வரிசையில் இருக்கும். இப்போ பார்த்தா இப்போ இது தெரு, இங்கே ஒரு வீடு முளைச்சிருக்கு, இந்த வீட்டை முந்திக்கிட்டு இன்னொருத்த வீடு கட்டுவான். அவன் ஒரு லைட்டாக கார் பார்க்கிங் தள்ளி கட்டுவான். அந்த வீட்டை தள்ளி, நீயே இடத்த ஆக்கிரமிக்கிறியா, நான் ஒரு ரெண்டு ஸ்டெப் ஆக்கிரமிக்கிறேன்னு சொல்லி அவன் ஒரு ரெண்டு ஸ்டெப் ஆரம்பிப்பான். காம்பவுண்டை அவனுடைய பத்திரம் பட்டா இருக்க இடத்த கட்டிடுவான். அந்த காம்பவுண்டுக்கு வெளியே ஒரு இதை போடுவான், எதை ஒரு பாதை, ஒரு சறுக்கை போட்டு விடுறது, சறுக்கை வந்து தெருவில் போடுறது. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த ரெண்டு பக்கத்துல ஒரு ரெண்டு செடியை நடுறது, அப்புறம் அதுக்கு ஒரு பாக்ஸை போடுறது, அப்புறம் அங்கே கேட்டை போடுறது, அப்படி ஆக்கிரமிக்கிறது. இப்படி அந்த ஊரில் செல்வந்தர்கள், பணம் படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள், குறிப்பாக ஊராட்சி மன்ற தலைவர்கள், வார்டு கவுன்சிலருங்க, கவுன்சிலர்கள், கவுன்சிலர் புருஷங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்காரங்க, அப்புறம் கட்சியில் இருக்கக்கூடிய வட்ட கொட்டை சதுர சந்து பொந்து செயலாளர்கள், இவங்க ஆக்கிரமிச்சது தான் ஒட்டுமொத்தமான கிராம நத்த ஆக்கிரமிப்பு. gp muthu சொல்றது ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் திரும்ப திரும்ப பட்டா போட்டு பத்திரம் போட்டு, பட்டா கிடையாது நத்தம் புறம்போக்கு, பத்திரம் போட்டு பத்திரம் போட்டு இந்த இடத்த ஆக்கிரமிச்சு சொல்லி, இது சத்தியமா உண்மை. இது gp muthu கிராமத்தில் நடந்திருக்குமா நடக்கலையாங்கிறத தாண்டி எனக்கு தெரிஞ்சு பல கிராமங்கள்ல, எங்க கிராமங்கள்ல சரி எல்லா கிராமங்களையும் இது போல நத்தம் புறம்போக்குகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது. வீடுங்கிற பேர்ல, அப்புறம் வந்து பொது இடங்கிற பேரில் குப்பையை போட்டு வைப்பாங்க. முதல்ல குப்பையை போட்டு டெஸ்ட் பண்ணுறது, ஒரு குப்பை குழியை போட்டு குப்பை குழியை போட்டு யாருமே ஊரில் எதுவுமே சொல்லலையா, குப்பை குழியை போட்டாச்சு. அப்போ குப்பை குழியை போட்டோன்னே ஒரு நாள் டப்புன்னு பார்த்தா ஒரு கல்லை கொண்டு கொட்டுவாங்க. என்ன கல்லை கொட்டுறாங்களே, ஏதோ கொட்டு போகிறாங்க, அவங்க என்னப்பா இருபது வருஷமாக குப்பையை கொட்டிக்கிட்டு இருக்காங்க, குப்பை குழி குப்பை குழி எருக்குழி எருக்குழிம்பாங்க. கடைசியில் பார்த்தா அந்த கல்லை கொண்டு போட்டோம், பார்த்தா அங்கே ஒரு சின்ன காம்பவுண்டை போடுவான். என்ன பார்த்தா அவர் கார் பார்க்கிங் போட்டு வீடு இருக்கும் நாலு தெரு தள்ளி, இவங்க கார் பார்க்கிங் கட்டிக்கிட்டு இருப்பான். திரும்பி பார்த்தா ரெண்டு மாடை கொண்டு விடுவாங்க. சரி மாட்டை கட்டிட்டு போகிறான் பிள்ளை, பொழைக்க தெரியாத பையன் பொழ பொழைக்கிறான் அப்படின்னு மாட்டை கொண்டு விட விட்டா கொஞ்ச நாள் பார்த்தா அதில் வந்து கொஞ்சம் வைக்கலை கொட்டுவாங்க. நான் வைக்கலை மட்டும் வச்சுக்கிறேன்பாங்க. சரி வைக்கலை வச்சுட்டு போகிறாங்கன்னு பார்த்தா அப்புறம் வந்து சின்னதாக மாடு நனையுதுன்னு சொல்லி ஒரு செட்டை போடுவாங்க. ஒரு பந்தல், நாலு தென்னை குச்சியை வச்சு தென்னை ஓலையை வச்சு ஒரு பந்தலை போடுவாங்க. அப்புறம் பார்த்தா தென்னை ஓலை நிற்க மாட்டேங்குது காற்றுக்கு அப்படின்னு சொல்லி டக்குன்னு பார்த்தா ஒரு ஷீட்டை கொண்டு போடுவாங்க. சீட்டை ஹாஸ்பிட்டல் சீட்டை. அப்புறம் ஹாஸ்பிட்டல் சீட் ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்புறம் பார்த்தா சின்ன காம்பவுண்டை கட்டுவாங்க. கடைசியில் பார்த்தா அந்த இடத்த நாற்பது தலைமுறையாக நாங்கள் ஆண்டுகிட்டுன்னு சொல்லி கிரா விஏஓட்ட சொல்லி இன்னார் மகன் இன்னார் இந்த இடத்த தான் வாழ்கிறான்னு சொல்லி ஒரு சான்றிதழை வாங்கி அப்படியே அதை கொண்டு போய் ப பட்டாவுக்கு அப்ளை பண்ணி பட்டாவை வாங்கி பத்திரத்தை போட்டு சோழியை முடிச்சு விட்ருவாங்க. எந்த ஒருத்தன் ஒரு இடத்துல அவனை அவன் தான் இருக்கிறான், அவனுக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னா அது அவனுக்கு சொந்தங்கிறது சட்டம் சொல்லுது. ஏன்னா பதினோரு வருஷம் வக்பு இடத்துல இன்னொருத்தன் குடியிருந்தாலே அந்த இடம் அவனுக்கு சொந்தம்னு சொல்லி சட்டம் போடக்கூடிய இந்த நாட்டில் அப்புறம் அடுத்தவன் ஆக்கிரமிப்பில் நத்தம் புறம்போக்கில் எந்த இடத்துல எவன் இருந்தாலும் விஏஓவோ தாசில்தாரோ கோட்டாட்சியர் வட்டாட்சியரோ சொல்லிட்டா சோழி முடிஞ்சிருச்சு, பத்திரப்பதிவில் பத்திரம் பதிஞ்சு பத்திரமா வந்துருவாங்க. அப்படித்தான் ஜிபி முத்து கிராமத்துலையும் எல்லா கிராமங்களையும் எப்படி ஆக்கிரமிப்பு நடக்கிறதோ அப்படி ஜிபி முத்து கிராமத்திலையும் ஆக்கிரமிப்பு நடந்துக்கிறது. இன்ஸ்டாகிராமில், டிக்டாக்ல, யூடியூப்ல ஒரு செத்த பயில நார பயிலன்னு சொல்லி ஒரு காமெடியாக பேசிக்கிட்டு திருநெல்வேலி ஸ்லாங்கை வச்சு பேசிக்கிட்டு ஒரு சாதாரணமாக ஒன்றுத்துக்குமே வழி இல்லாமல் இருந்த ஒரு கொரோனா காலகட்டத்தில் தொழில் நலிஞ்சி அதுலேருந்து மீண்டு வர முடியாமல் தற்கொலைக்கு முயற்சி பண்ணி இனிமேல் சமூக வலைதளம் மூலமாக ஏதாவது பேசி முன்னேறுவோம் அப்படின்னு சொல்லி பெரிய தனித்திறமை இல்லாட்டிலும் திருநெல்வேலிங்கிற ஒரு வட்டார வழக்கை வைத்துக்கொண்டு அந்த வட்டார வழக்கை வச்சு இல்லை பேப்பரடி பேப்பைலன்னு சொல்லி திட்டி திட்டி பேசி பேசி அது அவரை பெரிய அளவில் அரிய அடையாளப்படுத்தி அது ஒரு பொருளாதார பின்னணியை கொடுத்து இன்னைக்கு பிக் பாஸில் கலந்து கொண்டு அதற்கு பிறகு குக் வித் கோமாளி, இப்போ சன்னி லியோன் கூட அவர் நினைக்கிற அளவுக்கு பிரபலமாக இருக்கிற பிரபலம் ஜிபி முத்து. இதை அந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய பிடித்த வயிற்றடிச்சல் பிடிச்ச பல பேரால் தாங்க முடியல அப்படிங்கிறது அவங்க பேட்டி கொடுக்கும் போதே புரிந்து கொள்ள முடிஞ்சது. ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு எளிய மனிதன், ஒரு சாதாரண மனிதன், ஒரு பாமர மனிதன், ஒரு படிக்காதவன் தன் கண்ணுக்கு முன்னாடி வளர்ந்து வர்றதை எப்படி நாலு பேருக்கு பிடிக்கும், நாலு பேருக்கு பிடிக்காது. அந்த பிடிக்காத நாலு பேர் ஜிபி முத்து கோவிலுக்கு எதிராக பேசுறாரு, கோவில் கட்டக்கூடாதுன்னு சொல்றாரு, கோவில் முக்கியம் இல்லையா, கோவிலுக்கு ஒன்றா நாங்களாம் வந்து நிற்போம். இதே திருநெல்வேலி மாவட்டத்தில், இதே உடன்குடியில், இதே ஏரல்ல, இதே குலசேகரப்பட்டினம் பகுதியில், இதே இந்த திருச்செந்தூர் தாலுகால அதிகமான கனிம வள கொள்ளை நடக்குது. இல்லை, ஆயிரக்கணக்கான கல்குவாரிகள் வைத்து கல்குவாரியை மலமலையாக வெட்டிட்டு போறான். இந்த கோவில் கட்டக்கூடாது, அதாவது கோவிலை ஆக்கிரமித்து கட்டக்கூடாது என்று ஜிபி முத்து சொன்னார் என்பதற்காக போராடிய அந்த ஊரினுடைய மக்கள், கீழத்தருடைய வாழும் தெய்வங்கள் அந்த கல்குவாரிக்கு எதிராக போராடி எங்க ஊர்ல, எங்க நிலத்துல, எங்க முப்பாட்டம் வாழ்ந்த நிலத்துல இந்த மலையை அறுத்து கொண்டு போறேடா அப்படின்னு நின்றுருந்தா நம்ம அவங்களுக்கு ராயல் சல்யூட் போட்டுக்கலாம். இதே இந்த பகுதியில் ஆத்துமணல் கொள்ளை நடக்குது. இதெல்லாம் தாண்டி உடன்குடி பகுதியில தான், ஏரல் பகுதியில தான் இந்தியாவிலே எங்கும் இல்லாத, சொல்லப்போனால் உலகத்துல ஒரு குறிப்பிட்ட இடங்கள்லுமே இருக்க மட்டுமே இருக்கக்கூடிய தேரி காடுகள். அது வந்து தூத்துக்குடி மாவட்டத்துடைய வைரம்னு சொல்லலாம், தேரி காடு. அந்த தேரி காட்டிலிருந்து பல்வேறு கனிமங்கள் வெட்டி எடுக்கப்படுகிறது. அது அந்த பகுதியில் போகும்போது அந்த நிலமே வேற மாதிரி இருக்கும், வேற நிறத்தில் இருக்கும். தாமரை படத்தினுடைய இறுதி காட்சி அங்கே தான் படமாக்கப்பட்டிருக்கும், விஷாலுடைய சண்டை காட்சி. அந்த நிலம் வந்து ஒரு வைரம் விளைஞ்ச மண். அந்த நிலம் இன்னைக்கு வந்து நாசம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது முந்திரி காடுகள் அதிகமாக இருக்கும். அந்த நிலம் வந்து முழுக்க அழிக்கப்படுது. அதை எதிர்த்து தேரிக்காடுகளை மீட்க இதே போல கிராம மக்கள் நின்றிருந்தால் அது போற்றுதலுக்குரியது, பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த ஊர்ல கோவிலே ஆக்கிரமித்து கெட்டாதீங்கன்னு சொன்னதுக்காக நிற்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி கூடிய அரசியல் என்னன்னா முழுக்க முழுக்க இதுக்கு பின்னாடி இருப்பது சங்கி அரசியல்.
ஜிபி முத்து ஒரு ஆத்திக ஆன்மீகவாதி, ஆனால் அவர் கேட்ட கேள்வி நாத்திக கேள்வி அவங்க பார்வையில். ஆனால் பகுத்தறிவு கேள்வி கேட்டார். எந்த சாமிடா ஆக்கிரமிச்சு கோயில் கட்ட சொல்லுது அப்படிங்கிற கேள்வியை கேட்டார். போற போக்கில் கட்டு போனார். ஆனா இங்க ஆக்கிரமிச்சு தான் கோவிலை கட்டுவன்னு ஒரு கும்பல் நிற்குது. இது ஆக்கிரமிச்சு கட்டுறது மட்டும் இல்ல, கோவில் கட்டுவதை ஒரு அரசியலா வச்சிருக்கு. ஊருக்குள்ள கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அந்த கும்பாபிஷேகத்துக்கு அந்த கோவிலுடைய தர்மகர்த்தாவாக அந்த அறங்காவலர் குழுவில் இருந்து கொண்டு அதுக்கு ஒரு பொறுப்பை வகித்துக்கிறது, அப்புறம் வந்து டொனேஷனை போடுறது, எல்லாத்தையும் முன்னின்று நடத்துவது, அப்படி நடத்தி தன்னை ஒரு தலைவராக காட்டிக்கொள்வது, தலைவராக காட்டிக்கொண்டு அந்த ஊர் மக்களுடைய பெண்கள் மனசில் அந்த ஊர் மக்கள் மனசில் இடம் பிடித்து அதை வைத்துக்கொண்டு தங்களுடைய அரசியலை உள்ளே இறக்கி அதுக்கப்புறம் ஊராட்சி மன்றம், அப்படியே கவுன்சிலரு, அப்படியே அந்தந்த ஊரில் அப்படியே கொஞ்சம் பதவி விட்டு வளர்வது. இதுக்கு பின்னாடி எந்த அரசியல் இருக்குன்னா முழுக்க முழுக்க சங்கி அரசியல் இருக்கு. தேடி பிடிச்சி விசாரித்து பார்த்தா அத்தனை பேரும் பாஜக கட்சியை சார்ந்தவனா இருப்பான்.
புறம்போக்கு இடத்த புறம்போக்குகள் சில புறம்போக்குகள் வந்து வேஸ்டா பத்திரம் போட்டு வாங்கி கள்ளப்பட்டா போட்டு க தெருவை எடுத்து கீழே தெருவை எடுக்காங்க, மேலே தெருவை எடுக்காங்க, எல்லா தெருவையும் எடுக்காங்க. எடுத்தவங்களுக்கு வந்து கள்ளப்பத்திரம் போட்ட கள்ளப்பட்டா போட்டவங்களுக்கு வந்து இன்னைக்கு இந்த கட்சிக்காரங்க வராங்க. எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? ஆ நானும் பிஜேபி கட்சியை வந்து நான் ரொம்ப மதிக்கிறவன். ஆமா, நானும் பிஜேபி கட்சியில முன்னாடி இருந்தேன். துண்டை போட்டு நான் பிஜேபி காரன், உன்னை நான் சோழியை முடிச்சிருவேன், எதை முடிச்சு அதை முடிச்சிருந்தாங்க. நீங்க பிஜேபி காரியா இருங்க, நீங்க எந்த கட்சியா இருங்க, எனக்கு அது தேவை இல்லை. எனக்கு என்னுடைய பாதை வரணும். நான் இந்த இருக்கேன், நான் என்ன பிறப்பும் இந்த எல்லாம் இந்தல இருக்கேன். எனக்கே இந்த நிலைமைன்னா நாளைக்கு ஒரு ஒரு கிறிஸ்தவரோ ஒரு முஸ்லீமோ இப்படிலாம் யாராட்டும் வந்தா அவங்கள நீங்க என்ன பாடுபடுத்துவீங்க? ஆ இந்த சக்கையா புளிவீங்க. நான் வந்து கட்சிக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். என்ன மிரட்டுன்னா நீங்க உங்க துண்டை வச்சு நெரிச்சு கொன்னாலும் சரிதான், உங்க இது கொன்னாலும் சரிதான், இல்ல உங்க உங்க கட்சி அலுவலகத்துல வச்சு என்ன வந்து நெரிச்சாலும் சரிதான், இதை வந்து நான் விடவே மாட்டேன் கண்டிப்பா.
ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறாங்க, அதுக்கு எதிராக ஜிபி முத்து நிற்கிறாரு அப்படின்னா அது கண்டிக்கத்தக்கது. ஒரு விளையாட்டு திடல் கட்டுறாங்க, அதுக்கு எதிராக ஜிபி முத்து நிற்கிறாரு அப்படின்னா அது கண்டிக்கத்தக்கது. ஒரு சத்துணவு கூடம் கட்டுறாங்க, அதுக்கு எதிராக ஜிபி முத்து நிற்கிறாரு அப்படின்னா அது கண்டிக்கத்தக்கது. ஒரு முதியோர் இல்லம் கட்டுறாங்க, இல்லை வந்து சமாதான கூடம் கட்டுறாங்க, அந்த மாதிரி இடங்களை வந்து ஊரில் ஒரு பொதுவாக கட்டுவாங்க, அது மாதிரி இடங்களுக்கு வந்து ஜிபி முத்து நிற்கிறாரு தடையாக இருக்காருன்னா அது கண்டிக்கத்தக்கது. இன்னொன்று, பள்ளிக்கூடமோ இது போன்ற விளையாட்டு திடலோ இல்லை ரேஷன் கடையோ இல்லை ஊராட்சி மன்ற அலுவலகமோ எது ஒன்றும் பொது பாதையில் கட்டக்கூடாது என்பது விதி. இப்பொழுது ஜிபி முத்து வெர்சஸ் ஊர்க்காரங்க பிரச்சனை உடன்குடியில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் வட்டார வளர்ச்சித்துறை அலுவலர்கிட்ட போயிருக்குது, தாசில்தார் ஆஃபீஸுக்கு போயிருக்கு. அங்கே பொதுப்பாதையை ஆக்கிரமித்து யார் ஒருவரும் கட்டக்கூடாது என்பதை உறுதிப்படுத்துங்கள் என்று அந்த கிராம நிர்வாக அலுவலருக்கு தாசில்தார் உத்தரவு போட்டிருக்காரு. அதே போல் கோட்டாட்சியர் இவங்க முன்னணியில் இருந்த அமைதி பேச்சுவார்த்தையில், சமரச பேச்சுவார்த்தையில் ஏதோ அத்திப்பட்டி பஞ்சாயத்து மாதிரி நடந்திருக்குது. பஞ்சாயத்தில் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, கோவில் கட்டுவதிலையும் பிரச்சனை இல்லை, கோவிலே நீங்கள் தாராளமாக கட்டிக்கொள்ளுங்க, ஆக்கிரமிச்சு கட்டக்கூடாது, அந்த தெருவுக்கு சாலை போட்டு மின் விளக்கல் அமைத்து எல்லாம் தர வேண்டியது அந்த கிராமத்தினுடைய நிர்வாகத்தினுடைய வேலை என்று உத்தரவிட்டிருக்காங்க. உண்மையிலே அந்த உத்தரவு சரியான உத்தரவு. ஆனால் இருபது ஆண்டு காலமாக அந்த ஊரில் வேலை பார்த்த கிராம நிர்வாக அதிகாரி, அந்த ஊர் சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, இருபது வருஷமா ஆக்கிரமிக்க அளவுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது எந்த யாருக்குமே தெரியாத விடை. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க ஜிபி முத்துடைய கீழத்தெரு நடந்தது போல பல கீழத்தெருக்களும் பல மேலத்தெருக்களும் பல வடக்கு தெருக்களும் பல தெற்கு தெருக்களும் காணாமல் போயிருக்கு. உண்மையிலே அந்த ஊர்ல ஒரு பிரச்சனை இருக்கு, அங்க ஒரு தெருவை காணோம். அந்த தெருவுக்கு ஆதரவாக சொல்ல போனால் அடுத்த சந்ததிகள் இந்த தெருவில் நிம்மதியாக போயிட்டு வரணும். சாலையில் வந்து பா ஒரு அவசரத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வர முடியாது, அவசரத்துக்கு ஒரு கார் வர முடியாது, ஒரு பைக் வர முடியாத நிலைமையில் அந்த தெரு இருக்கிறது. மின்விளக்கு கூட இல்லை அப்படின்னு சொல்லி போராடிய ஜிபி முத்து உண்மையிலே ஒரு சமூக ஆர்வலராக தான் காட்டப்பட்டிருக்கணும். ஆனால் இந்த ஊடகங்கள் கடந்த மூன்று நாட்களை எப்படி காட்டுதுன்னா, அத்திப்பட்டியாக மாறிய ஜிபி முத்து கிராமம், என் கிணத்தை காணோம், என் வடிவேலு பாணியில் போராடும் ஜிபி முத்து, மாவட்ட ஆட்சியரிடத்தில் போன ஜிபி முத்து, ஜிபி முத்துவை ஒரு கோமாளியா மாற்றி, ஜிபி முத்துவை ஊர்க்காரங்களுக்கு எதிராக திருப்பி இதை ஒரு கோவில் பிரச்சனையாக மாற்றி, ஜிபி முத்து ஒரு இந்துக்களுக்கு எதிரானவர், கோவிலுக்கு எதிரானவர் அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்க பார்த்து ஒட்டுமொத்தமாக ஊடகங்கள் இதை வச்சு பார்வையாளர்களை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒழிய, பரபரப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறதே ஒழிய, இந்த செய்திகளுக்கு பின்னால் கூடிய அரசியலை உடைத்து பேசி ஜிபி முத்துவின் பக்கம் இருக்கிற நியாயத்தை எவனும் பேசலை, யாரும் பேசலை, எதுக்காகவும் பேசலை. இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கான், அம்மனமா போகிற ஊரில் கோமணம் கட்டுறவன் கோமாளின்னு. இந்த ஊரே ஒரு பக்கம் நின்று நிற்கும்போது ஜிபி முத்து இந்த பக்கம் நின்று தெரு வேணும், தெரு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, தெருவை ஒரு கும்பல் ஆக்கிரமிச்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது அவர் கோமாளியாக தான் சித்திரமிக்கப்படுவார். ஜிபி முத்து இயல்புல கோமாளியாக இருந்தாலும் இந்த ஊர் விஷயத்தில் போராளியாக நின்றுருக்காரு.
saattai எடுத்து நாட்டை திருத்து.